tasmac வழக்கில் திடீர் திருப்பம்! மு.க.ஸ்டாலினுக்கு போடப்பட்ட தடை! சிபிஐ பிடிக்குள் சிக்கிய திமுக! மத்திய அரசு ed க்கு உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு! கடும் அதிர்ச்சியில் அறிவாலயம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள tasmac கடைகளில் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு மதுபானங்களை விற்பனை செய்து வருவதாகவும், போலி மதுபானங்கள் மற்றும் மது ஆலைகளிடமிருந்து வாங்கும் மதுபானங்களில் நாற்பது சதவீதத்தை மட்டுமே அரசுக்கு கணக்கு காட்டிவிட்டு மீதமுள்ள அறுபது சதவீதத்தை தங்கள் கணக்கில் போட்டுக் கொள்வது என்று டாஸ்மாக்கில் நடந்த ஆயிரம் கோடி ஊழலை அமலாக்கத்துறை கண்டறிந்தது. ஆனால் திமுகவோ இந்த ஊழல்கள் அம்பலத்துக்கு வந்தால் திரைமறைவில் இருக்கும் திமுக புள்ளிகளுக்கு பெரும் சிக்கல் ஏற்படும் என்பதனால் இதற்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அதன் பிறகு tasmac வழக்கு திமுக அரசுக்கு எதிராக திரும்புகிறது என்றதும் உச்ச நீதிமன்றத்திற்கு ஓடி சென்று வேறு மாநிலத்திலிருந்து இந்த வழக்கை விசாரிக்குமாறு மனு தாக்கல் செய்தார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றமோ இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடப்பதால் அவர்களே விசாரிக்கட்டும் என்று திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இதன் காரணமாக தற்போது திமுக வசமாக சிக்கிக் கொண்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆயிரம் கோடி ஊழல் சம்பந்தமாக விசாகன், சங்கீதா, ராமதுரை முருகன் போன்ற மூன்று அதிகாரிகளிடத்திலும் விளக்கம் கேட்டு டெல்லி அமலாக்கத்துறை உத்தரவிட்ட நிலையில் தற்போது அவர்கள் பல ஆவணங்களுடன் டெல்லிக்கு சென்று விளக்கமும் அளித்துள்ளார்கள். இதன் காரணமாக இந்த ஆயிரம் கோடி ஊழல் பணம் யாருடைய அக்கவுண்டுக்கெல்லாம் போனது என்பது குறித்த விசாரணை அடுத்த கட்டமாக அவர்களிடத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால் மீண்டும் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பலர் சிறைக்கு செல்வார்கள் என்பது உறுதியாகி இருக்கிறது. இருப்பினும் இந்த வழக்கை எப்படியாவது திசை திருப்பிவிட வேண்டும், அடுத்த கட்ட விசாரணைக்கு செல்லவிடக் கூடாது என்று திமுக தரப்பு திரைமறைவில் கடுமையான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு வருவதாக பரபரப்பு செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக திமுக புள்ளிகள் அடிக்கடி டெல்லி சென்று சில முக்கியத்துவம் வாய்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளை சந்தித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாக இவர்கள் இந்த tasmac ஊழலை வெளியில் கொண்டு வர விட மாட்டார்கள் என்பதால் தற்போது பாஜக தரப்பு உயர் நீதிமன்றத்தில் ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அதில் tasmac முறைகேடுகள் சம்பந்தமாக தமிழக அரசுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறையும் அமலாக்கத்துறையும் பதிவு செய்துள்ள குற்ற ஆவணங்கள் தொடர்பாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர் வெங்கடாச்சலபதி என்பவர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்துள்ளார். டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ஊழலை குறித்த விசாரணையை அமலாக்கத்துறை தொடங்கியிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு இந்த விசாரணைக்கு எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக பல இடையூறுகளை ஏற்படுத்திக் கொண்டு வருகிறார்கள்.
அதனால் இந்த ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு வழக்கை நேர்மையாக இடையூறு இல்லாமல் விசாரிக்க வேண்டும் என்பதால் இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி tasmac அதிகாரிகளுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை விசாரிக்க மாநில அரசுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகியோர் அமர்வு இந்த மனு குறித்து பதில் அளிக்குமாறு மத்திய மாநில அரசுகளுக்கும் சிபிஐ அமலாக்கத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டு விசாரணையை அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைத்துள்ளார்கள். இப்படி tasmac வழக்கை தாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் தடுத்து நிறுத்தும் முயற்சியில் திமுக ஈடுபட்டுள்ள நிலையில் தற்போது அதற்கு எதிராக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பது திமுக வட்டாரத்திற்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, கிறிஸ்துவ மத பாதிரியாரின் பாலியல் தொல்லை, உயர் நீதிமன்றம் போட்ட உத்தரவு. சமீப காலமாக நாடு முழுக்க கிறிஸ்துவ மத பாதிரியார்கள் ஏகப்பட்ட பாலியல் வழக்குகளில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மீது நாடு முழுக்க அவ்வப்போது பெண்கள் புகார் அளிப்பது தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் கோவையை சேர்ந்த பாதிரியார் ஜான் ஜெபராஜ் என்பவர் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அவர் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அதை ஜான் ஜெபராஜ் மறுத்த போதும் சம்பந்தப்பட்ட இரண்டு சிறுமிகள் காவல் நிலையத்தில் வாக்குமூலம் கொடுத்ததை அடுத்து அவர் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஜான் ஜெபராஜ் தலைமறைவானதை அடுத்து அவர் வெளிநாட்டுக்கு தப்பி செல்லாமல் இருக்க லுக் அவுட் நோட்டீஸ் விடப்பட்டது. ஆனால் தான் தலைமறைவாக இருந்து கொண்டே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார் ஜான் ஜெபராஜ். என்றாலும் அவரை தேடி வந்த போலீசார் கேரளாவில் உள்ள மூணாரில் கைது செய்தார்கள். இது கிறிஸ்தவ மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று ஜான் ஜெபராஜ் மீதான வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது அவர் தாக்கல் செய்திருந்த ஜாமீன் மனுவுக்கு எதிராக காவல்துறை வாதாடியது. அவருக்கு சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரினார்கள். அப்போது ஜான் ஜெபராஜ் தனது மனைவியை தன் பிரிந்து வாழ்வதாகவும் குடும்ப பிரச்சனை காரணமாகவே தன்னை இந்த பாலியல் வழக்கில் சிக்க வைத்து விட்டதாகவும் நீதிபதியிடம் கூறியிருக்கிறார். அதையடுத்து அவருக்கு ஜாமீன் கொடுத்த நீதிபதி இந்த வழக்கு முடிவுக்கு வரும் வரை மகளிர் காவல் நிலையத்தில் ஒவ்வொரு நாளும் கையெழுத்து போட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, கோவிலில் அர்ச்சகர் விவகாரம். தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி. ஸ்டாலின் கொண்டு வந்த சட்டத்துக்கு தடை. தமிழகத்தில் உள்ள கோவில்களில் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்களும் அர்ச்சகராக நியமிக்க வேண்டும் என்று தமிழக அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. அதற்கு சென்னை உயர்நீதிமன்றமும் அனுமதி கொடுத்தது. ஆனால் அதை எதிர்த்து அனைத்திந்திய ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் சங்கம் உயர் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனுவில் ஆகம விதிகளுக்கு முரணாக கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் பிற ஆகம சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் நியமிக்கவும் தேர்வு செய்யவும் அதிகாரிகளுக்கு தடை விதிக்க வேண்டும். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற இந்த அரசாணை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசு பிறப்பித்தது. ஆனால் அரசு நடத்திய அர்ச்சகர் பயிற்சி மூலமாக தேர்ச்சி பெற்றவர்களுக்கே போதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை. அர்ச்சகர் பயிற்சி பெற்ற நூற்றுக்கணக்கானோர் பணியில் அமர்த்தப்படாமல் நிலுவையில் உள்ளார்கள். அவர்களின் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகியுள்ளது. அதனால் தமிழக அரசின் இந்த அரசாணை தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அப்போது தமிழக அரசு வழக்கறிஞர், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறு அர்ச்சகர் பணியிடம் காலியாக இருக்கிறது. அதனால் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற அரசாணை மீது நிறுத்தாமல் அது தொடர வேண்டும் என்று கூறினார். மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிக குறைந்த அளவிலேயே ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோயில்கள் உள்ளன. அதனால் அப்படிப்பட்ட கோவில்களை தவிர்த்து ஆகம விதிகளுக்கு உட்படாத கோவில்களில் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகர்களாக்க நியமனம் செய்ய உத்தரவிட வேண்டும் என்று வாதிட்டார். இப்படி இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி சுந்தரேஷ் கூறுகையில், ஆகம விதிக்கு உட்பட கோயில்கள் மட்டுமே அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக நியமிக்க வேண்டும். அப்போதான் ஆகம விதிகளை பயிற்சி பெற்ற அர்ச்சகர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காமல் இருக்கும் என்று தீர்ப்பளித்தார். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோயில்கள், ஆகம விதிகளுக்கு உட்படாத கோயில்கள் எத்தனை உள்ளன என்பது குறித்த பட்டியலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் ஆணை பிறப்பித்துள்ளார். இதன் மூலம் தமிழக அரசு திட்டமிட்டபடி அனைத்து கோயில்களிலும் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆகம விதிகளுக்கு உட்படாத கோயில்களில் மட்டுமே அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக முடியும் என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியிருக்கிறது.